அஹ்லு சுன்னா வல் ஜமாஅத்தினர்கள் பாதிக்கப்படுறார்கள் என்றால் இந்த ஷியாக்கள் அவர்கள் நுழைந்து இவர்கள் அஹ்லு சுன்னாவுடைய இரத்தத்தை ஓட்டுகிறார்கள் என்று சொன்னால் புரிந்து கொள்ளுங்கள், இந்த நாட்டிலே ஷியாக்களை வளர்க்கிறார்கள். இமாம் குமைனி யாரடா இமாம் குமைனி? அவனுக்கு இமாம் என்று யார் பேர் வைத்தது? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அந்த அளவுக்கு இமாம் என்று சொல்லக்கூடிய ஈரானிய முஸ்லிம் குடியரசு என்று வாய் கூசாமல் வானொலிகளில் பேசுகிறார்களே, ஷியாக்கள் என்றைக்காவது அஹ்லு சுன்னா வல் ஜமாத்தில் சேருவார்களா? நாங்கள் ஜமாத் ரீதியாக பிரிந்திருக்கலாம், தௌஹீத் தப்லீக் ஜமாத் இஸ்லாம் என்று பிரிந்திருக்கலாம், ஆனால் நாங்கள் எல்லோரும் அஹ்லு சுன்னா வல் ஜமாத்துகள். ஆனால் ஷியாக்கள் காஃபிர்கள். ஜமியத்துல் உலமா மிக தெளிவாக ஃபத்வா கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஷியாக்களை இந்த உலமாக்கள் எல்லோரும் எதிர்க்கிறார்கள். ஹரத்திலே வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை ராத்திரியிலே ஆமியிலே போடுவார்கள் மஸ்ஜித் நபவியிலே. ஏன் இந்த ஷியாக்கள் அங்கேயும் பிரச்சனை, தொழமாட்டார்கள் தொழமாட்டார்கள். சுப்ஹானல்லாஹ், மஸ்ஜிதுல் அலிக்கு போய் தொழுவார்கள். மிக முசீபத்து பிடித்தவர்கள், மிக முசீபத்து பிடித்தவர்கள். இன்னொரு பக்கத்திலே ஹவாரிஜ், இன்னொரு பக்கத்திலே ஹவாரிஜ், அவர்களும் ஷியாக்களுடைய யுத்தத்தில் இருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த சிரியாவுடைய போரில் ஹவாரிஜ் என்ற அடையாளம் காட்டப்பட்ட ஒரு சிலர்களும் இருக்கிறார்கள். ரசூலுல்லாஹ் அவர்களே என்ன சொன்னார்கள்? நீங்கள் என்னப்பா ஹவாரிஜை அடையாளம் காணவே கஷ்டம், நீங்கள் தொழுவீர்கள், அவர்களும் தொழுவார்கள், உங்கள் தொழுகை என்னன்னு நினைப்பீர்கள், உங்கள் தொழுகை என்னன்னு நினைப்பீர்கள், அவர்கள் அப்படி தொழுவார்கள். நீங்கள் நோன்பு பிடிப்பீர்கள், சஹாபாக்களை பார்த்து அவர்களும் நோன்பு பிடிப்பார்கள், நீங்க என்னப்பா நோன்பு பிடிக்கிறீர்கள், அப்படி நோன்பு பிடிப்பார்கள். ஆனால் ஓதுவார்கள், தொண்டை குழிக்கு கீழ் இறங்காது. இப்படி இபாதத்து செய்வார்களா என்று நினைப்பீர்கள். ஹவாரிஜ்களை பற்றி ரசூலுல்லாஹ் என்ன சொன்னார்கள் தெரியுமா? அப்படி இபாதத்து பக்குவம் எல்லாமே இருக்கும். அவர்கள் முஸ்லிம்களை கொல்லுவார்கள், அதான் அடையாளம். முஸ்லிம்களை கொல்லுவார்கள். அவர்கள் மட்டும் அவர்கள் வருகிற காலத்தில் நான் இருந்தால் ஆது சமூகத்தை அல்லாஹ் எப்படி அழித்தானோ அப்படி அழிப்பேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவர்களை கண்டால் கொல்லுங்கள் என்றார்கள். அந்த ஹவாரிஜும் வெளியாக இருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நீண்டமாக இதை சொல்வதற்கு நேரம் இல்லை. அந்த ஹவாரிஜும் வெளியாக இருக்கிறார்கள். இன்னொரு பக்கமாக ஷியா, இந்த நாட்டிலே யாரு செய்த முசீபத்தோ இருநூறுக்கு மேற்பட்டவர்களை ஈரானுக்கு அனுப்பி அவர்கள் எல்லாம் மௌலவியாக வந்திருக்கிறார்கள். ஓட்டமாவடியிலே ஒரு மதரசா, கதிரவெளியிலே இன்னொரு மதரசா என்று சொல்லி மதரசாக்கள் நடத்தப்படுகிறது. அஹ்லு சுன்னா வல் ஜமாத் பள்ளிவாசல்கள் குறிக்க வைக்கப்பட்டு இன்னமும் அவர்களுக்கு வளர்க்கப்பட்டால் எங்களுடைய உறவுகள் அங்கே போய் ஷியாவை படித்து வந்து நெஞ்சிலே அடித்து அடித்து ஃபாத்திமா ஃபாத்திமா என்று பேசுகிறார்கள். அவர்கள் நடிக்கிறார்கள். கோல்ஃபேஸுக்கு பக்கத்திலே அவருடைய பல்கலைக்கழகம், ஃப்ரீ எஜுகேஷன். எங்களுடைய உறவுகள் தெரியாமல் போறார்கள். அந்த அளவுக்கு முஸ்தபா போகிறார்கள். பேசினால் எங்களுக்கு பிரச்சனை, பேசினால் எங்களை கூப்பிட்டு ஓட்டமாவடியிலே வைத்து பேசினால் அவர்களுக்கு போலீஸ் விசாரணை. அந்த அளவுக்கு நாட்டுக்குள்ளேயும் பூந்து விட்டார்கள். அல்லாஹ் விட மாட்டான். நாங்கள் எங்களுக்கு பிரச்சனை வந்தாலும் பிரச்சனை இல்லை. இந்த உம்மத்து என்றைக்கு ஷியா நுழைந்ததோ அன்றைக்கு இந்த உம்மத்து ரத்தார் ஓடும் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. அப்படி என்றால் என்னுடைய உறவுகளே, அஹ்லு சுன்னா வல் ஜமாத்தினர்களே, நானும் நீங்களும் உருவாகி ஷியாக்கள் தெரிந்து எங்களுடைய பிள்ளைகளை பாதுகாக்கணும். கோல் ஃபேஸ் வரைக்கும் வந்து விட்டார்கள், யூனிவர்சிட்டி உருவாக்கி இருக்கிறார்கள். இந்த நாட்டில் அவர்களை பற்றி பேசினால் எனக்கும் உங்களுக்கும் மௌனம். ஈரான் அப்படி தலை போட்டிருக்கிறது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் விட மாட்டான், அல்லாஹ் விட மாட்டான். அவர்கள் செய்கிற அராஜகம் தான் இந்த அராஜகம். இது எல்லாத்துடைய முடிவு கிறிஸ்தவருடைய கையிலே. அது கையிலே போனால் ஆமாக் அல்லது தாபிக்கிலே வந்து அவர்கள் இறங்கினால், இஸ்தான்புல் என்றைக்காவது அமெரிக்காவோ நேட்டோ படையோ ஏதோ ஒன்று பிடித்தால் அன்றைக்கு எதிர்பாருங்கள்.